Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, CSE with specialization in AI and ML and data science and cyber security.
முன்னாள் அமைச்சர் Senthilbalaji கைதாகி இன்றோட ஓராண்டு நிறைவடையுது. கடந்த 2011 2015ஆம் ஆண்டு வரைக்கும் அதிமுக ஆட்சியில போக்குவரத்து துறை அமைச்சரா இருந்தாரு Senthilbalaji. அப்ப போக்குவரத்து துறையில வேலை வாங்கி தரதா 1,62,00,000 ரூபாய் மோசடி செஞ்சதா கணேஷ்குமார், தேவசகாயம், அருண்குமார் ஆகிய மூவரும் காவல் ஆணையர்கிட்ட புகார் கொடுத்தாங்க. இந்த புகார்ல Senthilbalaji, அவருடைய நண்பர்கள் பிரபு, சகாயராஜன், அன்னராஜா ஆகிய நால்வர் மீது நம்பிக்கை மோசடி, ஏமாற்றுதல், கொலை மிரட்டல் உள்ளிட்ட பிரிவுகள்ல மத்திய குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு பண்ணி விசாரணை மேற்கொண்டாங்க. இந்த வழக்கை ரத்து செய்யணும்னு சென்னை உயர்நீதிமன்றத்துல Senthilbalaji தரப்புல மனு தாக்கல் செய்யப்பட்டது. இதனை விசாரிச்ச சென்னை உயர்நீதிமன்றமும் இரு தரப்புலையும் சமரசம் ஏற்பட்டுட்டதா சொல்லி வழக்க முடிச்சு வச்சது. உயர்நீதிமன்றம் வழங்கிய இந்த தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துல வழக்கு தொடரப்பட்டது. வழக்கு விசாரிச்ச உச்சநீதிமன்றம் பணம் கொடுக்கல் வாங்கல் இருந்தா மட்டும்தான் சமரசம் ஏற்பட முடியும், சமரசம் ஏற்பட்டதால பணம் கைமாறி இருக்கிறது உறுதியாகிருக்கு, அதனால மீண்டும் விசாரணை நடத்தணும்னு உத்தரவிட்டது. உச்சநீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை அடுத்து வருமான வரித்துறை அதிகாரிகள் Senthilbalajiக்கு சொந்தமான இடங்கள்ல சோதனை நடத்தினாங்க. அப்ப கைப்பற்றப்பட்ட ஆவணங்களோட அடிப்படையில அமலாக்கத்துறை அதிகாரிகள் 2023ஆம் ஆண்டு ஜூன் 14ஆம் தேதி Senthilbalajiக்கு தொடர்புடைய இடங்கள்ல சோதனை நடத்தி அவருடைய இல்லத்துல அவரை கைது பண்ணாங்க. கைதான Senthilbalajiயை நுங்கம்பாக்கத்துல இருக்கக்கூடிய அலுவலகத்துக்கு விசாரணைக்கு அழைத்து செல்லும் போது திடீர்னு கடும் நெஞ்சுவலியால அலறி துடித்தாரு Senthilbalaji. இதையடுத்து உடனடியா ஓமந்தூரார் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டார். அங்கு மேற்கொள்ளப்பட்ட ஆஞ்சியோகிராம் பரிசோதனையில இதயத்துக்கு செல்லக்கூடிய முக்கியமான ரத்த குழாயில அடைப்பு இருக்கிறது தெரிய வந்ததால அவருக்கு பைபாஸ் அறுவை சிகிச்சை செய்ய மருத்துவர்கள் பரிந்துரைத்தாங்க. இந்த நிலையில மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வந்த Senthilbalaji Puzhal சிறையில அடைக்கப்பட்டார். இருந்தாலும் இலாக்கா இல்லாத அமைச்சரா தொடர்ந்தார். இதைத் தொடர்ந்து Senthilbalaji ஜாமீன் வழக்கு விசாரித்த உயர்நீதிமன்றம் அவருடைய சகோதரர் அசோக்குமார் தொடர்ந்து தலைமறைவா இருக்கிறதா சொல்லி ஜாமீன் வழங்க மறுத்தது. இந்த நிலையில Senthilbalaji தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செஞ்சார். இறுதியா உயர்நீதிமன்றத்துல ஜாமீன் கேட்டு தொடர்ந்த வழக்கை விசாரிச்ச நீதிமன்றம் தற்போது அமைச்சரா இல்லைனாலும் சட்டமன்ற உறுப்பினரா இருந்தாலும் சமூகத்துல அதிகாரம் படைத்தவரா இருக்கிறதால ஜாமீன் வழங்க முடியாதுன்னு தெரிவிச்சது. மேலும் தொடர் சட்ட போராட்டங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய விதமா சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்க 3 மாதத்துள்ள முடிச்சு தீர்ப்பு வழங்கணும்னு கடந்த மார்ச் மாதம் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முதன்மை அமர்வு நீதிமன்றத்துக்கு உத்தரவிட்டாரு. இறுதியா 3 மாதத்துல விசாரணையை முடிக்கணும்னு சென்னை உயர்நீதிமன்றத்துடைய உத்தரவுக்கு தடை விதிக்க கோரி மீண்டும் உச்சநீதிமன்றத்துல முறையிட்டிருக்காரு முன்னாள் அமைச்சர் Senthilbalaji. Senthilbalajiயோட நீதிமன்ற காவலை 38வது முறையா நீட்டிச்சு அண்மையில உத்தரவிட்டது நீதிமன்றம். இந்த நிலையில ஜூன் 14ஆம் தேதியான இன்று அமைச்சர் Senthilbalaji கைது செய்யப்பட்டு ஓராண்டு நிறைவடைஞ்சிருக்கு.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, CSE with specialization in AI and ML and data science and cyber security.